பராமரிப்பேன், நான் உங்களை போஷிப்பேன், நான் உங்களை காத்து கொள்ளுவேன், நான் உங்களை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன். நீங்க எதை குறிச்சு நீங்க பயப்படாதங்க. இப்பேற்பட்ட வார்த்தைகள் யாராவது நம்மை பார்த்து சொன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுவோம் நம்ம எல்லாம் கூட. ஒன்றுமே இல்லாத நம்ம வாழ்க்கையிலே வந்து ஒரு பஞ்சத்துல நம்ம எல்லாம் இருக்கிறோம். இப்ப வந்து அந்த பஞ்சத்துல நம்ம இருக்கும்போது ஒரு மனுஷன் நமக்கு பார்த்து சொல்றாரு, நீங்க பயப்படாதுங்க, நான் உங்களை பராமரிப்பேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வேதாகமத்திலே கூட நம்ம பார்க்கும்போது ஒரு ஊழியக்காரன், கர்த்தருக்காக ஊழியம் செய்த ஒரு ஊழியக்காரன், அவர் குடும்பம், மனைவி, பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு நாள் அவருக்கு உடம்பு முடியாம மரிச்சிட்டார். இந்த ஊழியக்காரன் என்ன பண்றாரு தெரியுமா? வந்து கடனை வாங்கியிருக்காரா பக்கத்துல போயிட்டு. எதுக்கு கடனை வாங்கன்னு தெரியல இந்த ஊழியக்காரன்.